ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியுங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு முழு பெனிஃபிட் பெறுவதற்காக இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 13ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடத்துல புதன், சூரியன், சனி ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 2ஆம் இடமான தனஸ்தானத்துல இன்றைய தினம் 5 குடையவன் இருக்கிறாருங்க. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை 2ஆம் இடத்துல இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா நீங்க மிகப்பெரிய ஒரு சாதனைகளை படைக்க முடியும். அதற்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லைங்க. நீங்கள் ஈஸியாக மிகப்பெரிய சாதனைகளை எளிதில் படைக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள். வியாபாரத்துல நீங்க நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையை நீங்கள் படைக்க முடியும். யாருமே தொட முடியாத அளவுக்கு நல்ல சாதனைகளையும் நீங்கள் படைக்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. எனவே வியாபாரிகள் இன்னைக்கு புதுசா நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாங்க. அதற்கான நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியாகவும் உங்கள் செயல்பாடுகளுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஏன்னா ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் பிசினஸ்ல நீங்க தாங்க கொடி கட்டி பறப்பீங்க. உங்க கொடி வந்து பறக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக நீங்கள் பெறுவீங்க. ராஜா மாதிரி நீங்க உங்க பிசினஸ்ல இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான சூழல் இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க செலவு பண்றதுல இன்னைக்கு தாராளம் காட்டுவீங்க. தாராளமா செலவிட்டு அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையான கரெக்டான உதவிகளை செய்வதற்கு நண்பர்களும் காத்திருப்பாங்க. அதனால நண்பர்களுடைய உதவி கரத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தி இன்னும் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பாராத விதத்துல சில இடமாற்றங்கள் குறித்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. சில பேர் ஊரையே மாத்திட்டு வேற ஊருக்கு போயிட்டு உங்க தொழில் ரீதியாக அல்லது உங்க பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக நீங்கள் வந்து பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாங்க. மாற்றங்கள் நிறைந்த நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதுல கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டை நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்க அந்த மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களில் மிக முக்கியமான நல்ல நன்மைகளை பெறுவதற்காக நீங்க என்ன பண்ணணும்னா பிடிவாதமா இருக்கக்கூடாதுங்க. அந்த அடமெண்டான பிடிவாதமான போக்கைகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்க நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் கூட கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்துலாம் போடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து தாங்க செயல்படணும். உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. நினைச்சு பார்க்காத முடியாத சில எதிர்பாராத வகையில கூட உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். அதனால ஆட்டோமேட்டிக்காக நீங்க புதிதாக சேவிங்ஸை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழல் அமையும் நண்பர்களே. உங்க குழந்தைகள் உங்க பிள்ளைகள் உங்களை பெருமைப்படுத்துவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கெத்து கொடுங்க. நல்ல மதிப்பான சூழல் உங்களுக்கு உருவாகும். உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகி சென்றவர்கள்லாம் இப்போ உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதனால பிரிந்தவர்கள் கூடக்கூடிய நல்ல தருணங்களும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி கிடைக்குங்க. நீங்கள் பெரியப்பட்டவர்களாம் உங்களோட வந்து சேர்ந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மற்றவங்களுக்காக இன்னைக்கு நீங்க அதிகமாக உழைப்பீங்க. மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி நீங்களும் அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல மாற்றங்கள் உண்டு. எதிர்பாராத தன வரவுகள் உண்டு. உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். அதனால எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக காத்திருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உங்கள் மீது காதல் கணை, காதல் அம்பு பாய தயாராக இருக்கிறது. அதனுடைய அற்புதத்தை இன்றைய தினம் அனுபவிப்பீங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் நல்ல மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. எனவே முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமான காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க செலவிட நீங்க கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பேசணுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு நீங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுறது இன்னைக்கு நல்லது. ஏன்னா உங்களையே அறியாம நீங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களை வந்து மற்றவங்க உணர்வுகள் வந்து காயப்படுத்தலாம். அந்த காயப்படுத்துதல் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. மற்றவங்க ஒரு விஷயங்களை நம்புறாங்க, சென்டிமெண்டலா நம்புறாங்க அப்படின்னா அவங்களுடைய சென்டிமெண்ட்டை நீங்க காயப்படுத்தக்கூடாது. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் தவிர்த்து விடுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். பணம் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களோட டிஸ்கஸ் பண்ணி நீங்க அதுக்குண்டான நல்ல ஐடியாக்களை புதிதாக பெற முடியும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது பேசிக்ஸ் நிலையிலேயே அந்த அடிப்படை நிலையிலேயே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியும். எனவே குடும்பத்தோடு உட்காந்து பேசுங்க. நல்ல அறிவுரைகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் வந்து அறிவுரைகள் கூறுவதற்கும் ரெடியாக இருப்பீங்க. அறிவுரை வாங்குவதற்கும் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்பதற்கும் நீங்க தயாராக இருப்பீங்க. எனவே அது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஆனால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்க குடும்ப உறுப்பினர்கள், நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால கொஞ்சம் டென்ஷன் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டையிடக்கூடாது. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கும் அதே தாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க சண்டையை போட்டுக்கிட்டு மன வருத்தங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதை தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிரச்சனை வந்து பெரிதாக மாற்றிக்கொள்ளக்கூடாதுங்க. நீண்ட கால அடிப்படையில திருமண வாழ்வை பாதிக்கக்கூடிய வகையில நீங்க வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதை மட்டும் கவனமா இருங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுட்டு அதுக்காக வந்து நீங்க யாரு கூடயும் வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டாலும் அதில் கூட உண்மை தன்மையை நீங்க அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்க மனசுல ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையை நீங்க என்ஜாய் பண்ண முடியாது. எனவே கவலைகளை மறந்துவிட்டு அதை
நீங்க வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொண்டு நெருக்கடியை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இன்றைய தினத்தை வந்து நீங்க சிறப்பாக ஃபோக்கஸ் பண்ணி வெற்றிகளை பெற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். தொழிலில் மிகச்சிறந்த நல்ல சாதனை படைக்கக்கூடிய ஒரு நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4, நான்காம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்ற விஷயங்களை இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. அவசரப்பட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல கூட சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுற மாதிரி நீங்கள் பண்ணிக்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. ஜாமீன் கையெழுத்துலாம் போடும்போது அதெல்லாம் நீங்கள் வேணுமா வேணாமாங்கிறத கொஞ்சம் ஒரு செகண்ட் யோசிச்சு நீங்கள் கையெழுத்து போடுறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கக்கூடாதுங்க. பிடிவாதமாக இல்லாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் உங்களை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் குழந்தைகள் அவருடைய செயல்பாடுகள் மூலமாகவும் அவருடைய அறிவாற்றல் மூலமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பெருமையை நல்ல மதிப்பை உருவாக்கி தருவாங்க. எனவே பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டுங்க இன்னைக்கு. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத வகையில பண வரவுகள் இருக்கிறதுனால உங்களுடைய சேவிங்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ எல்லாமே கரெக்டான நேரத்தில் கிடைக்கும். உங்க வியாபாரத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.